மும் எட்டாம் அதிகாரம் தேவன் நோவாவையும் அவனுடனே இருந்த சகல காட்டு மிருகங்களையும் சகல நாட்டு மிருகங்களையும் நினைத்தருளினார் தேவன் பூமியின் மேல் காற்றை வீச பண்ணினார் பொழுது ஜலம் அமர்ந்தது ஆழத்தின் நூற்று கண்களும் வானத்தின் மதகுகளும் அடைபட்டன வானத்து மலையும் நின்று போயிற்று ஜலம் பூமியிலிருந்து நாளுக்கு நாள் வற்றிக்கொண்டே வந்தது நூற்றைம்பது நாளுக்கு பின்பு ஜலம் படிந்தது ஏழாம் மாதம் பதினேழாம் தேதியிலே பேழை அரராத் என்னும் மலைகளின் மேல் தங்கிற்று பத்தாம் மாதம் மட்டும் ஜலம் வடிந்து கொண்டே வந்தது மாதம் தேதியிலே மலை சிகரங்கள் காணப்பட்டன நாற்பது நாள் சென்ற பின் நோவா தான் வேளையில் செய்திருந்த ஜன்னலை திறந்து ஒரு காகத்தை வெளியே விட்டான் அது புறப்பட்டு பூமியின் மேல் இருந்த ஜலம் வச்சு போகும் வரைக்கும் மேல் ஜலம் குறைந்து போயிற்றோ என்று அறியும்படி ஒரு புறாவை தன்னிடத்திலிருந்து வெளியே விட்டான் பூமியின் மீதங்கும் ஜலம் இருந்தபடியால் அந்த புறா தன் உள்ளங்கால் வைத்து இழைப்பார இடம் காணாமல் திரும்பி பேலையிலே அவனிடத்தில் வந்தது அவன் தன் கையை நீட்டி அதை பிடித்து தன்னிடமாக பின்னும் பொறுத்து மறுபடியும் இருந்து வெளியே விட்டான் சாயங்காலத்தில் அவனிடத்தில் வந்து சேர்ந்தது இதோ அது கொத்தி கொண்டு வந்த ஒரு ஒலி ஒலிவ மரத்தின் இலை அதன் வாயில் இருந்தது அதனாலே நோவா பூமியின் மேல் ஜலம் குறைந்து போயிற்று என்று அறிந்தான் அவனிடத்திற்கு திரும்பி வரவில்லை அவனுக்கு அறுநூற்றோரு வயதாக வருஷத்தில் முதல் மாதம் முதல் தேதியிலே பூமியின் மேல் இருந்த ஜலம் பற்றி போயிற்று நோவா வேலையின் மேல் தட்டை எடுத்து பார்த்தான் பூமியின் மேல் ஜலம் இல்லாதிருந்தது இரண்டாம் மாதம் இருபத்தி ஏழாம் தேதியிலே பூமி காய்ந்திருந்தது அப்பொழுது தேவன் நோவாவை நோக்கி நீயும் உன்னோடே கூட உன் மனைவியும் உன் குமாரரும் உன் குமாரரின் மனைவிகளும் வேலையை விட்டு புறப்படுங்கள் இருக்கிற சகலவித பறவைகளையும் மிருகங்களையும் வெளியே வரவிடு அவைகள் பூமியிலே திரளாய் வத்தித்து பூமியின் மேல் பழுகி பெருக கடவது என்றார் அப்பொழுது நோவாவும் அவன் குமாரரும் அவன் மனைவியும் அவன் குமாரரின் மனைவிகளும் புறப்பட்டு வந்தார்கள் பூமியின் மேல் நடமாடுகிற சகல மிருகங்களும் சகல பிராணிகளும் சகல பறவைகளும் கட்டி சகல மிருகங்களிலும் சிலவற்றை தெரிந்து கொண்டு அவைகளை பலிபீடத்தின் மேல் தகன பலிகளாக பலியிட்டான் சுகந்த வாசனையை கர்த்தர் அப்பொழுது கர்த்தர் இனி நான் மனுஷன் நிமித்தம் பூமியை சபி இருப்பதில்லை மனுஷனுடைய இருதயத்தின் நினைவுகள் அவன் சிறுவயது தொடங்கி பொல்லாததா இருக்கிறது நான் இப்பொழுது செய்தது போல இனி சகல ஜீவன்களையும் சங்கரிப்பதில்லை பூமி உள்ள நாளளவும் விதைப்பும் மறுப்பும் சீதளமும் உஷ்ணமும் கோடை காலமும் மாரிக் காலமும் பகலும் இரவும் ஒளிவதில்லை என்று தம்முடைய உள்ளத்தில் சொன்னார்